பாட போறேன் புதுமெட்டை கட்டியாட போறேன் இந்த இடக்கு என்ன இங்க உட்காந்துருக்கு அம்மா அம்மா பால் தானே வந்திருக்கம்மா ஏன்டா வாசல்ல நான் வாட்ச்மேன் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன் என்னமோ அடி தொண்டையில இருந்து அம்மா அம்மானு கத்துறியே என்ன பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலயே மனுஷனுக்கு தெரிஞ்சு என்னங்க பண்றது இப்படி முப்பது வருஷமா மாமனார் வீட்டுல உட்கார்ந்து கூச்சமே இல்லாம ஓஜிச்சோறு திங்குறீங்களே உங்கள கூப்டா என்ன கூப்பிட்டாட்டி என்னடா கம்புகடா டேய் பால் பாண்டி உனக்கு ஏன் இல்ல ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா பாலில் அடி

என் பிள்ளை என்ன உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிருக்கான் ஜாகிங் வந்துருவான் உட்காந்துக்கார

இவன் ஒரு டைப்பா உட்கார்ந்து கறக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு ஐயா நீங்களா சொல்லுங்க ஐயா அவர் என்ன சொல்றது ஐயா இப்ப நான் சொல்லிருக்கேன் ஐயோ அம்மா என்ன இது இரு இந்த பக்கம் திரும்பட ஆள் என் புள்ளைய பார்த்து கிண்டல் பண்ணீங்க இப்போ நீ பண்ண தப்ப கவிங்களமா பிடிச்சதா நீங்க பண்ற அக்ரமத்தை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நாங்க வாய் முடிக்கிற கம்மு இருக்கணுமா இந்த ஒரு முறை மட்டும் என்ன மன்னிச்சுக்கங்கமா என்ன மன்னிக்கிறது நீ பண்ண திருட்டு வேலைக்கு மன்னிப்பா

தெரியாதா அவங்களே கேட்டு பாரு எப்படி சார் இது உங்க ஒய்பா இல்ல வைஃபா சரி சரி இழிக்காத வைப்பு தானே இவெல்லாம் இருக்கிற இடத்துல ஒரிஜினல் இருக்குமா இருக்கும் சரி உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மை எக்ஸ்பீரியன்ஸ் எஸ் மை கிராண்ட் ஃபாதர் வைஜயந்திமலா மை ஃபாதர் நாட்டிய பேரோடி பத்மினி காஸ்டியூமர் ஐயம் ஆப்ரஸ் போர்டர் ராமராஜன் இருந்து புல் ட்ரெஸ் போர்டர் ஐஸ்வர்யா ராய் வரைக்கும் காஸ்டியூமர் நீங்க காஸ்டியூமர் என்ன ஆதாரம் குட் குவெஸ்டன்

மூண ஆறு வா டிக்கெட் கொடுங்க. இந்த ஆ சில்றை. யோ உனக்கு மட்டும் மைக் வச்சுக்கிட்டு சத்தமா சொல்லுவாங்களா சில்றடா கொடுக்க மாட்டாங்க. வாயா உள்ள. மிஸ்டர் முதல்ல 패ссажиரிட்ட மரியாதை பேசணும். பேலன்ஸ் எட்மேன். பேலன்சர். ஏ என்ன ஹோட்டல் எச்சமா. யோ 50 காஸ் தானே. சில்றடா கொடுக்க மாட்டாங்க. இந்த சாக்லேட். ஏய் நீ என்ன பொட்டி கடை வச்சிருக்க? நீ சாக்லேட் கொடுக்கிறதுக்கு முதல்ல சில்றை எட்மேன். ஐயே இந்த 50 காஸ் ஏன் அடிச்சீங்க பிரதர்? நான் தரேன். நீங்க எதுக்கு சில்றை கொடுக்கணும்? உங்களை மாதிரி ஆளால இந்த மாதிரி கண்டக்டர்லாம் தப்பு பண்ணிட்டே இருக்காங்க நானும் டெய்லி இந்த ரூட்ல வரேன் இந்த ஆள் மட்டும் தான் இப்படி தகராறு பண்ணிட்டு இருக்கான் யோ ஏடியா சொல்ற இப்ப குடுக்க முடியாதியா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவனா உன் பேர் என்ன தண்டபாணி இருடா பண்ற தண்டபாணி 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 நடத்துனராக பணிபுரியும் திரு தண்டபாணி அவர்கள் பொதுமக்களின் ஊழியர் அவர் பணிபுரியும் பேருந்தில் பிரயாணம் செய்த திரு சிவராமகிருஷ்ணனுக்கு மீதி ஐம்பது பைசாவை தர முடியாது என கூறி அவதூறாக பேசி அவரை கடந்த ஒரு வார காலமாக திரு சிவராமகிருஷ்ணன் தனது பணிக்கு செல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளார் அவரது பாதிப்புக்கு நஷ்ட ஈடாக திரு தண்டவாணி அவர்கள் ரூபாய் நான்கு ஆயிரமும் மீதி தொகை ஐம்பது பைசாவையும் உடனே செலுத்த வேண்டும் என கூறி தீர்ப்பளிக்கிறேன்

கையில வாட்ச் இருக்குல்ல பிண்ணா நீ வாட்ச் அ டைம் ராணி உன்னை நைட் நான் வந்து பிக்கப் ஆமா கிடைக்கலனா ப்ராப்ளம் ஆயிடும் ஆமா நீ இல்லப்பா எனக்கு ஆயிடும் நீ வெயிட் பண்ணு நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் சரி ஓகே லோ ஐ மிடில் கட் பண்ணி கட் பண்ணி ஒரிஜினல் பார்த்தாலே போர் அடிக்குது

காய்கறி கடைக்கார இவங்க எல்லாம் ஏன் டிஸ்டர்ப் பண்ற தப்பு பண்ணவனுக்கு தான தண்டனை வாங்கி கொடுத்துர்க்கே நான் என்ன பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துப் போறேன் 2000 ரூபாய் அந்த கண்டக்டர் பொண்டாட்டி கிட்ட கொடுத்தேன் 1000 ரூபாய் அனாதை விடுதி கொடுத்தேன் மீதி 1000 ரூபாய் உங்களுக்கு அருண் சாமிக்கு செலவு பண்ணலாம்னு இருக்கேன் அப்பா அருண் சாமி அனாதையா நீ ஏன் அனாவசியமா டென்ஷன் ஆகற நாங்க ரெண்டு பேர் ஃபேமிலி மேன் உனக்கு அப்பா அம்மா இருக்காங்களா இல்ல அண்ணன் தம்பி இல்ல வைஃப் நோ அப்ப நீ அனாதைடா உனக்கு எந்த ஊர்ரா என் ஊர் இந்தியா மேப்லயே இல்ல இந்தியா மேப்லயே இல்லாத ஊரா அது என்ன ஊரு

ஐநூறு பேரை சாப்பிட்டுட்டு அனகொண்டா மாதிரி வந்துட்டு இருக்க ஏன்பா உன் கன்சியூமர் கோர்ட்ல ஒரு கேச போட்டி பண்ண உள்ள தள்ள கூடாதா சே பாவம் அனாத எந்த கோர்ட் போனாலும் என்ன ஜெயிக்க முடியாது நான் ஒரு கருப்பு சரித்திரம் இந்த கருப்பு சரித்திரம் சொல்ல மறந்த கதை இந்த உடான்ஸ் எல்லாம் ஏங்கட்டு விடாத ரேஷன் கார்டு இல்லைன்னா படுவா நீ ஊருக்குள்ளே இருக்க முடியாது கார்பரேஷன் கார்டு துரத்து துரத்தி அடிப்பான் போடா ஜனங்க ஏமாந்துருக்கு நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடிப்பாரு பாய் இவரு லண்டன் ரிட்டன் நீங்க பார்த்து இல்லாம மீட் பண்ணுவாரு